Bigg Bossல மூணாவது ஆளாக வெளியேறி இருக்கவர் தான் நம்மளுடைய கஞ்சா கருப்பு. முதல்ல ஸ்ரீ வெளியேறி இருக்காரு. அவருக்கு வந்துட்டு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா அனுயாவுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்துறதுக்கு வித்தை தெரியல. அதனால அவங்களையும் வந்துட்டு விஜய் டிவி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. மூணாவதா வந்துட்டு நம்மளுடைய கஞ்சா கருப்பு அவர்கள் வெளியே வந்திருக்காருங்க. இதனால மிகப்பெரிய பாதிப்பு யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை விட வையாபுரிக்கு தாங்க அதிகமான பாதிப்பு. நம்மளுடைய வையாபுரி அவர்கள் வந்துட்டு பிக் பாஸ் செட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே யார்கிட்ட அதிகமாக பேசிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஞ்சா கருப்பு கிட்ட மட்டும்தாங்க. கஞ்சா கருப்பும் வையாபுரி கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. கஞ்சா கருப்பு இல்லைன்னா வையாபுரி பேசக்கூட மாட்டார் போல. ஏதோ மௌன விரதத்துக்கு வந்த மாதிரி 100 நாள் சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு பரபரப்பும் இது வரைக்கும் அவரை பற்றி வரவும் இல்லை. முதல் 2 நாளைக்கு முன்னாடி அழுதாரு, அதுக்கப்புறம் அழவும் இல்லைன்னா பார்த்துக்கோங்க. இப்போ என்ன செய்யுதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காராம் நம்மளுடைய வையாபுரி. ஏற்கனவே வந்துட்டு சக்தியை பற்றி இவர் லைட்டாக கோவம் வர மாதிரி பேசிட்டாரு. அவர் எப்போ கோவப்படுறாருனே தெரியல, அவரை பார்த்தா எனக்கு பயமா இருக்குன்ற மாதிரி வந்துட்டு வையாபுரி பேசியிருக்காரு. அதனால சக்தி கிட்ட பேசவும் வழி இல்லை. ஆரவ் என்னடானா எப்போ பார்த்தாலும் ஓவியா பின்னாடி சுத்திட்டு இருக்காப்புல. அதனால வையாபுரிக்கு இதுக்கப்புறமா வந்துட்டு பிக் பாஸ்ல பேச்சு துணைக்கு கூட ஆள் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய பரணிக்கு அப்புறமா வையாபுரி தான் கதறி கதறி அழப்போறாரு, என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அமிச்சிடுங்க வெளியே அமிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாவங்க, கிட்டத்தட்ட 100 நாள்ல 90 நாள் இருக்குங்க. 90 நாள் எப்படிங்க நம்மளுடைய வையாபுரி யாருக்கிட்டையும் பேசாம இருக்க முடியும்? ஆல்ரெடி வையாபுரி எதுக்காக அந்த நிகழ்ச்சியில இருக்காரு அப்படின்ற விஷயமே வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களால் சரியா புரிஞ்சு கொள்ள முடியல. தற்போது இதுக்கப்புறமா அவர் அந்த நிகழ்ச்சியில் இருந்தாலும் இல்லாததுக்கு சம்மந்தம் நான் பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணி.